இது உனக்கு எத்தனையாவது Boy Friend? நடிகை ஸ்ருதி ஹாசன் ஓப்பன் டாக் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நடிகை கமல்ஹாசனின் மூத்த மகளும் பிரபல நடிகையுமான ஸ்ருதி ஹாசன் இவர் தென்னிந்திய சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை உருவாக்கியிருக்கிறார். நடிப்பை தாண்டி பின்னணி பாடகியாகவும் ரசிகர்கள் மனதை வென்றுள்ளார்னு தான் சொல்லணும். இவர் நடிப்பில் தற்போது கூலி திரைப்படம் உருவாகி வருகிறது. முதல் முறையாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து வந்து நடித்து வருகிறார். மேலும் விஜய் சேதுபதியுடன் வந்து ட்ரெயின் படத்தில் வந்து நடித்திருக்கிறார். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா தளபதி விஜயின் ஜனநாயகன் படத்தில் கேமியோ ரோலில் வந்து நடித்து வருகிறாருன்னு சொல்லப்படுகிறது. இந்த நிலையில சமீபத்தில் பேட்டி ஒன்றில் தனது காதல் முறிவு குறித்து பேசியுள்ளாராம். இதில் நான் ஒரு விஷயத்தை வந்து விட்டுட்டேன் என்றால் திரும்பவும் அது குறித்து வருத்தப்பட மாட்டேன். நான் என்னால் முடிந்த அளவுக்கு ட்ரை பண்ணினேன். ஆனால் மக்கள் இது உனக்கு எத்தனையாவது Boy Friend என்று கேட்கிறார்கள். உங்களுக்கு ஒன்று புரிய மாட்டேங்குது. அது உங்களுக்கு வரும் நபர், ஆனால் எனக்கு அத்தனை தடவை நான் தோற்று போயிருக்கிறேன் என்பதுதான். அதற்காக நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன் என கூறியுள்ளாராம்.